Hello friends, welcome to Mahis Tips. நம்ம சேனல் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ண உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வந்துட்டு Buddha book வந்து என்னோட அதர் சோர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் தமிழுக்கு அப்படின்னு பலர் வந்துட்டு இந்த Buddha புக்கோட ரிவ்யூ வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ நான் வந்துட்டு மோர் தென் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே அந்த புக்கை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த புக் எப்படி இருக்குங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்கள் வந்துட்டு தமிழுக்கு அதர் சோர்ஸ் புக்ஸ் ஏதாவது தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஆரம்பிங்க. நான் வந்துட்டு இந்த புக்கை யூஸ் பண்ணுறப்ப என் கையில் வந்துட்டு ஸ்கூல் புக் கிடையாது, அதான் உண்மை. நம்ம இப்போ தான் பிகினராக படிக்க ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப சிக்ஸ் டு டுவெல் வரைக்கும் புக்ஸை கலெக்ட் பண்ணுறதுங்கிறது நமக்கு பெரிய ஒரு டாஸ்க்காக இருக்கும். அப்போ என்னாலேயும் வந்துட்டு புக்ஸ் வந்து கலெக்ட் பண்ண முடியல. நான் வந்து கேட்ட இடத்துல எங்கேயுமே புக்ஸ் வந்து கிடைக்கல. ஏன்னா எக்ஸாம்ஸ் போயிட்டுருக்கும், எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் தரேன்னு சொல்லுவாங்க. சம்மர் லீவ் விட்டதுக்கப்புறம் குழந்தைங்களாம் ஊருக்கு கிளம்பி போயிடுவாங்க. ஸோ புக்ஸு என்னால் அவங்ககிட்ட இருந்து வாங்கவே முடியல. ஸோ அதுக்காக வந்துட்டு நான் இந்த அதர் சோர்ஸை வந்துட்டு தேடி பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் அதை பர்ச்சேஸ் பண்ணேன். இப்போ வந்துட்டு நியூ சிலபஸ் அப்டேட் பண்ணி புது புக் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நான் வச்சுருக்கிறது ஓல்டு புக்கு தான். அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா சில கண்டென்ட் வந்து உங்களுக்கு தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க, அவ்வளோதானே தவிர புக்கில் இருக்க கண்டென்ட் தான் உங்களுக்கு எல்லாமே. ஸோ இங்கே வந்துட்டு பகுதி ஆ ஆ ஈன்னு கொடுத்துருக்கத இப்போ வந்துட்டு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, அவ்வளோதான். உங்களுக்கு எடுத்தோன்னு இன்டெக்ஸில் வந்துட்டு நைன்ட்டி ப்ளஸ் கொஸ்டின் நீங்கள் இதை படித்து எடுத்துட முடியும்னு போட்டிருப்பாங்க. ஏன் அதை அப்படி போட்டிருக்காங்க அப்படின்னா, ஏன்னா புக்கில் இருக்கிற மோர் தென் கண்டென்ட் அவங்க வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. நான் வச்சிருக்க இந்த எடிஷன் வந்துட்டு ஒன்லி நியூ புக் பேஸ் பண்ணது மட்டும் தான், ஓல்டு புக் கிடையாது. ஸோ நமக்கு வந்து எப்பயுமே வந்துட்டு நியூ புக்கில் வந்து ஒரு நைன்ட்டி கொஸ்டின் கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக ஓல்டு புக் சிறப்பு தமிழ் டென் கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அவங்க அதை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு இந்த புக்கை ஃபுல்லாக படித்து நைன்ட்டி ப்ளஸ் நீங்கள் ஸ்கோர் பண்ணலான்னு போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்துட்டு இன்டெக்ஸில் வந்து கிளியராக கொடுத்துருப்பாங்க. பேஜ் நம்பர் கொடுத்துட்டு உங்களுக்கு என்னென்ன டாபிக்ஸ் இருக்குங்கிறத கொடுத்துருப்பாங்க. இப்போ சொல்லும் பொருளும் கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் வைஸ் தனியாக கொடுத்துருப்பாங்க. சிக்ஸ் டு டுவெல் வரைக்கும் நமக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நமக்கு வந்து இப்போ வந்து டென்த் வரைக்கும் படித்தா போதும் அப்படிங்கிறப்ப நமக்கு தெரிய வரும். ஸோ இந்த டாபிக்ஸை இவ்வளோ வந்து டென்த்துக்குள்ளே கவர் ஆயிடுது, இது வந்து லெவல்த் அண்ட் டுவெல்த்தில் கவர் ஆகுது அப்படின்னு. ஸோ நீங்கள் எந்தெந்த டாபிக்ஸ்க்கு நியூ சிலபஸ்க்கு டென்த் வரைக்கும் படிக்கணுமோ அதை டென்த் வரைக்கும் மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். ஸோ நமக்கு அவங்களே பிரித்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என் புக்ஸை பார்த்தாவே தெரியும், அங்கங்கே நல்லா என் பிள்ளைங்க கிறுக்கி வச்சுருக்கோங்க, எல்லாம் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு வருஷம் பக்கத்தில் ஒரு புக்கு என் கையில் இருக்குது அப்படின்னா அதோட நிலைமை இப்படி தான் இருக்கும். எனக்கு மட்டும் இல்லை, கிட்ஸ் வச்சிருக்க எல்லாத்துக்கும் இதே மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நான் வந்துட்டு எப்பயுமே உங்களுக்கு மென்ஷன் பண்ணி சொல்கிறது, நீங்கள் எந்த ஒரு அதர் சோர்ஸையும் வந்துட்டு கண்ணை மூடி நம்பாதீங்க. நான் Buddha புக்கையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து இந்த புக்கை வந்துட்டு ஸ்கூல் புக் இல்லாதப்போ வாங்கினேன். கண்டிப்பாக என் கையில் அப்போ வந்து சிக்ஸ் டு டுவெல் வரைக்கும் ஸ்கூல் புக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக தமிழுக்கு அதர் சோர்ஸ் பக்கம் போயிருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு அப்போ வந்து நான் பிகினர் உள்ள வந்தப்போ எனக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, புக்கு கலெக்ட் பண்ண முடியல. ஸோ வேறு வழி இல்லாமல் நான் வாங்கினேன். ஏன்னா இப்போது நிறைய பிகினர்ஸ் இருப்பீங்க, புக்ஸ் கலெக்ட் பண்ண முடியாமல் வேறு வழியே இல்லை, ஏதாச்சும் ஒன்று பெஸ்ட்டாக நமக்கு கிடைக்குமா அப்படின்னு. ஸோ அவங்களுக்காக இதை நான் உங்கள்கிட்ட டீட்டெயிலாக சொல்கிறேன். உங்களால் புக் கலெக்ட் பண்ண முடியலங்கிற பட்சத்தில் மட்டும் அதர் சோர்ஸ் பக்கம் போங்க. இல்லை உங்களால் புக் கலெக்ட் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் அதை ட்ரை பண்ணி புக்ஸை வாங்க பழகுங்க. இப்போ இது வந்துட்டு ஓல்டு சிலபஸ் பேஸுங்கிறனால நிறையா டாபிக்ஸ் வந்து நமக்கு சிலபஸ் வந்து தூக்கிட்டாங்க. ஸோ அந்த டாபிக்ஸ் வந்து நிறையா எனக்கு கவர் ஆகிருக்கும். அரைமொழியார் குறிக்கப்படும் சான்றோர்கள் இதெல்லாம் வந்துட்டு இப்போ நம்ம படிக்க தேவையில்லை. ஸோ நமக்கு என்ன தேவைங்கிறத மார்க் பண்ணி வச்சுட்டு அதை மட்டும் நீங்கள் படித்தா போதும். நீங்கள் இப்போ ஆர்டர் பண்ணி வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நியூ புக் கொடுப்பாங்க. அதில் வந்து தேவையில்லாத டாபிக்ஸ்லாம் தூக்கியிருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நியூவாக புக்கு இப்போ பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜோடு சேர்த்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது.
நான் வாங்குறப்ப ஐநூறுரூவா தான். இப்போ வந்துட்டு புக்கு உங்களுக்கு அறநூறுவா வருது, கொரியரோடு சேர்த்து உங்களுக்கு வருது அறநூறுவா. நூல்வழி பாருங்கள், சிக்ஸ் டு டுவெல் வரைக்கும் இருக்கிற பாக்ஸ் டாபிக்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த நூல்வழி கண்டென்ட் வந்து உள்ளே கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு டாபிக் முடியும் போது நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுத்துட்டு நம்ம வந்துட்டு போட்டு பார்க்குற மாதிரி ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின் பக்கம் கொடுத்துருப்பாங்க. அந்த டாப்பிக்கோட லென்த்தை பொறுத்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி நூல்வழிக்கெலாம் வந்து உங்களுக்கு நூற்றி ஐம்பது கொஸ்டின்ஸ் பக்கத்தில் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஆசிரியர் குறிப்பு, நமக்கு வந்துட்டு சில ஆசிரியர் குறிப்பு மட்டும் படித்தா போதும் நியூ சிலபஸ்க்கு. நீங்கள் இப்போ வந்து அதை மட்டும் படிங்க. அதே மாதிரி ஆசிரியர் குறிப்பை படிச்சுட்டு நீங்கள் வந்து கொடுத்துருக்க கொஸ்டின்ஸ் வந்து போட்டு பார்த்துக்கலாம். திருக்குறள் அதே மாதிரி தனியாக உங்களுக்கு சிக்ஸ் டு டுவெல் வரைக்கும் அதிகாரம் பிரித்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. திருக்குறளுக்கு உங்களுக்கு more than one eighty question பக்கத்தில் உங்களுக்கு போட்டு பார்க்கறது கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி புக்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டென்ட் படிச்சுட்டு அப்படியே ஸ்டாப் ஆகிடக்கூடாது. அவங்க கொடுத்துருக்க கொஸ்டின்ஸை நம்ம ஆன்சர் பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி திருக்குறளில் பயின்று வரும் அணிகள் இந்த மாதிரி சிக்ஸ் டு டுவெல் வரைக்கும் பிரித்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதர் சோர்ஸ் ஒரு புக்கு வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் அதில் கொடுத்துருக்க கொஸ்டின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் ரிவிஷன் பண்ணுறப்ப யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு புக்கை படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு கொஸ்டின்ஸ் வந்துட்டு திரும்ப திரும்ப ஆன்சர் பண்ணி போட்டு பார்த்துட்டே இருக்கணும். என் புக்கை பாருங்கள், என்னோடய ஸ்கூல் புக்கில் நிறைய நான் கிறுக்கி வச்சுருப்பேன், எழுதி வச்சுருப்பேன். அதே மாதிரி இந்த அதர் சோர்ஸில் வந்து நிறைய எழுதி வச்சுருக்கிறேன். நான் யூஸ் பண்ணிட்டு இருக்க இந்த புக்கில் வந்துட்டு இலக்கணம், இலக்கியம், உரைநடை, துணைப்பாடம்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிரித்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்துட்டு இலக்கணம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஏன்னா வந்துட்டு அதை ஃபுல்லாக காமிச்சு வீடியோ ரொம்ப டீட்டெயிலாக போயிடும், லென்த் ஆயிரும். ஸோ நமக்கு தேவையான இலக்கணத்தை மட்டும் ஃபஸ்ட் இப்போ நம்ம பார்க்கலாம். இலக்கணம் வந்துட்டு சிக்ஸ் டு டுவெல் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. நமக்கு வந்துட்டு இயல் வைஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு சிக்ஸில் ஃபஸ்ட் இயரில் இருக்க இலக்கணம் படிக்கணும் அப்படின்னா நீங்கள் புக்கை எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட் இயரில் இருக்க இலக்கணத்தை படிச்சுக்கலாம். அதே மாதிரி நமக்கு புக்கில் ஒரு ஃபோர் பேஜ் இருக்குங்கிறப்ப இதை வந்து அவங்க ஒன் பேஜில் கொடுத்துருக்காங்கன்னா அதில் சில பாயிண்ட் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. நான் அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் புக்ஸை ஒன்ஸ் படிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்துட்டு அதர் சோர்ஸ் ரிவிஷன் பண்ண யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு. ஏன்னா நீங்கள் புக்ஸை படித்தா தான் உங்களுக்கு தெரிய வரும் புக்ஸில் இருக்க எந்தெந்த பாயிண்ட் இவங்க வந்து ஸ்கிப் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா எந்த ஒரு அதர் சோர்ஸ் ஆகட்டும் நமக்கு புக்கில் இருக்கிறது அப்படியே இயற்சாங்க அப்படியே கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தா நமக்குமே பிடிக்காது, நம்ம புக்கை வாங்க மாட்டோம். ஏன்னா நமக்கு வந்து சிம்பிளிஃபை பண்ணி ஒரு ரிவிஷன் பண்ணுற மெத்தடுக்கு ஒன்று தேவைப்படுதுங்கிறப்ப புக்கில் இருக்க பேஜஸோட கம்மியான பேஜஸ் இருந்தால் ஓகே நம்ம எதிர்பார்ப்போம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்துட்டு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸு அண்ட் அதிகமாக கொஷின்ஸ் கேட்குற ஏரியா அதெல்லாம் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. சில டாபிக்ஸை வந்துட்டு அவங்க வந்துட்டு இக்னோர் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து புக்கை படிச்சுட்டு இதை படித்தா மட்டும் தான் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ எந்தெந்த இடத்துல எந்தெந்த பாயிண்ட் அவங்க விட்டுருக்காங்க அப்படின்னு. ஸோ நீங்கள் புக்ஸை வந்து ஒன்ஸ் ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரிவிஷன் பண்ணி அதை யூஸ் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட புக் இல்லையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிடிஎஃப் ஃபார்மேட்டை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சிக்ஸ்த்து புக்குனா சிக்ஸ்த் புக் இலக்கணத்தில் நீங்கள் ஃபஸ்ட் இயர் இலக்கணத்தை எடுத்து பிடிஎஃப்பில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த புத்தா புக்கில் அந்த ஃபஸ்ட் இயலுக்கான இலக்கணத்தை எடுத்து பாருங்கள். புக்கில் இருக்க டாபிக்ஸ் எது மிஸ் ஆகுதோ அதை வந்துட்டு அந்த புக்லேயே நீங்கள் எழுதி வச்சுக்கலாம், புத்தா புக்லேயே. அதே மாதிரி இந்த புக்கோட பேப்பர் குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது. நீங்கள் பென் அண்ட் மார்க்கர் எது யூஸ் பண்ணாலுமே சரி, பின்னாடி பக்கம் வந்து உங்களுக்கு படியாத மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் புக்ஸ் இல்லைனாலும் பிடிஎஃப்பை படிச்சுட்டு புக்ஸில் இருக்க அந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் அதில் மிஸ் பண்ணியிருப்பாங்களே, அதை வந்துட்டு இந்த புத்தாலே மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஒன்ஸ் புக்ஸை பார்த்து எழுதி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் இன்னுமே வந்துட்டு கவர்மெண்ட் ஜாப் வாங்குற வரைக்கும் வந்துட்டு இந்த ஒரு புக்கை ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி புக்ஸை படித்து மிஸ் ஆகிற பாயிண்ட்டை பார்த்து நோட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு படிக்கிறதுக்கு இதே யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் புக் பேக் கொஸ்டின்ஸ் தனியாக கொடுத்துருப்பாங்க. மொழித்திறன் பயிற்சி இருக்குது பார்த்தீங்களா, அதை தனியாக மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. கட்டுரை வரைதல் இந்த மாதிரி இருக்க எல்லாமே வந்துட்டு டாபிக் வைஸ் உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. சிக்ஸ் டு டுவெல் வரைக்கும் ஃபுல்லாகவே. இப்போ நியூ புத்தா புக்கில் வந்துட்டு உங்களுக்கு ஓல்டு புக்கில் வந்து சில டாபிக்ஸ் கவர் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு தெரியல, நான் யூஸ் பண்ணாதான் எனக்கு தெரியல. ஆனால் வந்து சில டாபிக்ஸ் வந்து கவர் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கவர் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக கவர் பண்ணியிருப்பாங்க. இது வந்துட்டு ஓல்டு சிலபஸ் பேஸுங்கிறனால நமக்கு இதில் வந்துட்டு நியூ புக் வந்து அவங்க கவர் பண்ணல. இந்த வீடியோக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புக் லிஸ்ட் அப்படின்ட்டு. அதில் நான் வந்துட்டு அஃபிஷியலி ரிலீஸ்ன்னு போட்டிருப்பேன். எதுக்காக அந்த மாதிரி மென்ஷன் பண்ணி போட்டிருக்கேன் அப்படின்னா, நம்ம கவர்மெண்ட்டோட ஒன் ஆஃப் the website தான் வந்துட்டு டிஎன் கேரியர்ஸ், அதாவது எம்ப்ளாய்மெண்ட் வந்து அதை யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களோட வெப்சைட்லேருந்து லீகலி வந்துட்டு இந்த பிடிஎஃப் வெளியே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து அதர் சோர்ஸ் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தோம் அப்படின்னா இதெல்லாம் யூஸ் பண்ணி படிங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு வெப்சைட்லேருந்து ஒன்று ரிலீஸ் ஆயிருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்துட்டு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பாக தான் இருக்கும். இல்லை tnpsc அதை வெளியே வரல, நீங்கள் வந்துட்டு வேறு ஏதோ சொல்கிறீங்க, நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக நான் மென்ஷன் பண்ணி சொல்லிக்கிறேன். நான் வந்துட்டு ஃபேக்காக எதுவுமே கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண மாட்டேன். அந்த பிடிஎஃப்பில் வந்துட்டு கவர்மெண்ட் சீலோட ப்ளஸ் அந்த வெப்சைட்லேருந்து நான் பார்த்தேன், அதனால தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுவும் வந்துட்டு கவர்மெண்ட் வெப்சைட். ஸோ அது வந்து ஃபேக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நைன்டி நைன் பர்சன்ட் இல்லை. அதே மாதிரி ஸ்கூல் புக் வந்து இல்லாதவங்க மட்டும் இதை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸ்கூல் புக் இருக்கவங்க வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஸ்கூல் புக் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் ஸ்கூல் புக்கை மட்டும் தரவாக படிங்க. நியூ சிலபஸ் ஓல்டு சிலபஸ் எதாக இருந்தாலுமே சரி, நீங்கள் ஸ்கூல் புக்கை மட்டும் படித்தா போதும். ஸ்கூல் புக் இல்லாதவங்க மட்டும் அதர் சோர்ஸ் ட்ரை பண்ணுங்கள். அதுவும் ஸ்கூல் புக் உங்களுக்கு கிடைக்கலன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.